Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம kunukku recipe செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம புழுங்கல் அரிசி 1 கப் எடுத்துக்கலாங்க. அதே கப்பில் அரை கப் கடலை பருப்பு எடுத்துக்கலாம். அரை கப் துவரம் பருப்பு எடுத்துக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாத்தையுமே நல்லா சுத்தமாக கழுவிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ கழுவிட்டு எடுத்துக்கிட்டோங்க. 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் நல்லா ஊறின பிறகு நம்ம நல்லா கழுவிட்டு எடுத்துக்கிட்டோங்க. தண்ணீரை நல்லா வடிச்சிட்டு எடுத்துருக்கோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ இது கூட 2 சிகப்பு மிளகாய் சேர்த்துருக்கோங்க. ஒரு சிறிய துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையுமே கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது போல் ரொம்ப தண்ணீர் சேர்க்காமல் கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டோம். 3 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கோங்க. கறிவேப்பிலை மல்லித்தழை பொடியாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்ச மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1/4 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கணுங்க. தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணியிருக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆன பிறகு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை நம்ம கிள்ளி விடணும்.
நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் நல்லா கலந்து விட்டு ரெடியானதும் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சுங்க. எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குன்னு பாருங்கள். இதே போல் நம்ம மீதம் இருக்கிறதையுமே போட்டு எடுத்துக்கணுங்க. இப்போ நமக்கு ரொம்ப சூப்பரான டேஸ்டான kunukku recipe ready ஆகிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.